வணக்கம் தமிழ் மக்களே, நாம் இந்த காணொளியில் காண இருப்பது tamilkadaulmurugan. tamilkadaulmurugan எவ்வாறு அசுரர்களிடமிருந்து மக்களை காப்பாற்றினார், எக்காரணத்திற்காக இந்த பூமியில் உருவானார் என்ற பல கேள்விகளுக்கு விடையாக நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்லப் போகின்றேன்.
சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்பொழுது பார்வதி தேவி சிவபெருமானின் பாதங்களுக்கு பூஜை செய்தார். அப்பொழுது சிவபெருமான் கண் விழிக்கவே, ஐயனே, என்னால் உங்கள் தியானம் தடைப்பட்டு விட்டதா என்றார் பார்வதி தேவி.
அதுக்கு சிவபெருமான், இல்லை, தீய சக்திகளிடமிருந்து தூய சக்திகளை எவ்வாறு கா காப்பாற்றுவது என்று எண்ணிக்கொண்டிருந்தேன் என்றார். அதற்கு பார்வதி தேவியோ, எப்பொழுதும் உலகையே நினைத்து கொண்டிருக்கின்றீர்களே என்றார். ஆம், நாமே உலகம், நமக்குள் உலகம் என்றார் சிவபெருமான். அதற்கு பார்வதி தேவி, நம்மையும் பற்றி எண்ணுங்கள். நமக்கு ஒரு குழந்தை மட்டும் போதுமா? இன்னொரு குழந்தையும் எனக்கு வேண்டும். விநாயகர் கூட விளையாட இன்னொரு குழந்தை வேண்டும். அதை பற்றி கொஞ்சம் எண்ணி பாருங்கள் என்றார். அதற்கு சிவபெருமானோ, இப்புவி உலகில் நற்காரியம் நிகழ வேண்டுமாயின் அதற்குரிய காலம் கனிய வேண்டும் என்றார். அந்த காலம் எப்பொழுது வரும் என்று கேட்டார் பார்வதி தேவி. சிவபெருமானும் பார்வதி தேவியும் உரையாடிக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில் தேவர்கள் அசுரர்களையும் அசுரேந்திரரையும் அழித்து போர்க்களத்தில் கொன்று குவித்தார்கள். தன் தந்தையின் சடலத்தை காண முடியாத சுரசை தேவர்களுக்கும் இந்திரருக்கும் வாயு தேவருக்கும் அக்னி தேவருக்கும் யமதர்மருக்கும் ஒரு சபதம் ஒன்றை மேற்கொண்டார். திரும்பவும் நான் அசுரர் குலத்தை உருவாக்குவேன், உங்கள் அனைவரையும் அழித்தே தீருவேன் என்றார்.
அப்பொழுது சுரசை அருகே சுக்கிராச்சாரியார் வந்தார். நீ தேவர்களை அழிக்க வேண்டுமாயின் ஆயிரம் சிங்கம் ஆயிரம் யானை பலம் கொண்ட புதல்வர்களை நீ பெற வேண்டும். அண்டங்களை சண்டாக்கும் வலிமை அவர்களுக்கு இருக்க வேண்டும். அவர்களின் பெயரை கேட்டாலே தேவர்களும் இந்திரர்களும் பயந்து நடுங்கி ஓட வேண்டும் என்றார். இப்புதல்வர்களை பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்றார் சுரசை. அதற்கு சுக்கிராச்சாரியார், நீ காசிப முனிவரை நாடிச் செல் என்றார். காசிப முனிவரை காண்பதற்கு முன்னால் மாயாவாக வேடம் அணிந்தார் சுரசை. அழகிய தேவதையாக காட்சியளித்த அவரின் அழகில் மயங்கினார் காசிப முனிவர். தன் எண்ணப்படியே சூரபத்மன், ஆயிரம் சிங்கம் வலிமை கொண்ட சிங்காமுகன், ஆயிரம் யானை வலிமை கொண்ட தாரகாசுரன், ஆடுகளின் அழகை கொண்ட அஜமுகி என்ற நான்கு புதல்வர்களை ஈன்றெடுத்தாள் மாயா. புதல்வர்களை ஈன்றெடுத்த உடனே மாயா சுரசையாக மாறி, நான் தேவர்களை அழிக்கவே உங்களிடம் வந்தேன், நான்கு குழந்தைகளையும் ஈன்றெடுத்தேன், நான் வருகின்றேன் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். சுரசை தன் புதல்வர்களிடம், அசுரர்களை எவ்வாறு தேவர்கள் அழித்தார்கள், நீங்கள் எவ்வாறு தேவர்களை அழிக்க வேண்டும் என்று எண்ணத்தை அவர்களின் மனதில் ஆழமாக புதுப்பித்தார். அப்பொழுது தன் புதல்வர்கள் தேவர்களை அழிக்க புறப்பட்டார்கள். அப்பொழுது சுரசை அவர்களை தடுத்து நிறுத்தினார். தேவர்களையும் வாயுதேவர், அக்னி தேவர் இவர்களை அழிக்க வேண்டுமாயில் அதைவிட பல மடங்கு உங்களுக்கு சக்தி வேண்டும். இந்த சக்தி பெறுவதற்கு நீங்க சிவபெருமானிடம் தவம் வேண்டும், தவம் புரிந்து அவரின் ஆசியை பெற வேண்டும், வரம் வாங்க வேண்டும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்பொழுது சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக மூன்று பேரும் தவம் செய்ய ஆரம்பித்தார்கள். நீண்ட காலம் ஆகியும் சிவபெருமான் மனம் இறங்கவில்லை. சூரபத்மனோ பார்த்தார். சிவபெருமானே, நாங்கள் செய்யும் தவம் உனக்கு ஏற்றதாக இல்லையா? உன் மனம் இறங்கவில்லையா என்று தன் கைகளையும் தலையையும் வெட்டி வீழ்த்து அக்னிக்கு தியாகம் அளித்தார். சிங்கமுகனோ நீண்ட நாள் தவம் புரிந்து மண்ணுக்கடியில் சென்று விட்டார். ஆனால் தாரகாசுரனோ நீண்ட நாள் தவம் ஒற்றைக்காலிலே புரிந்து கொண்டிருந்தார். அப்பொழுது சிவபெருமான் மனம் இறங்கி மூவரிடம் வந்தார். சிவபெருமான் தாரகாசுரனை நோக்கி, தாரகாசுரா, உன் தவத்தால் நான் மக மனம் மகிழ்ந்து விட்டேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்றார். தாரகாசுரனோ மகிழ்ச்சியில் தன் அண்ணன்களையே பார்க்க சென்றார். அப்பொழுது ஒரு அண்ணனோ தீயில் தன் கைகளையும் கா தலையையும் வெட்டி வீழ்த்தி விட்டார். இன்னொரு அண்ணனோ பூமிக்கடியில் சென்று விட்டார். மனம் உடைந்த தாரகாசுரன் சிவபெருமானை நோக்கி, எனக்கு எந்த வரமும் வேண்டாம், எனக்கு என் அண்ணன்களை திருப்பி கொடுத்து விடுங்கள், அவர்களது உயிரை கொடுங்கள் என்றார். தாரகாசுரா, இந்நேரத்தில் நீ எந்த வரம் கேட்டிருந்தாலும் உனக்கு நான் தந்திருப்பேன். தேவ உலகையும் கேட்டிருந்தாலும் நான் உனக்கு தந்திருப்பேன். ஆனால் உன் அண்ணன்களை மட்டும் நீ கேட்டிருக்கிறாய், நான் உடனே உனக்கு தருகிறேன் என்று இரண்டு உயிரையும் மீட்டெடுத்தார் சிவபெருமான். சூரபத்மனின் கடும் தவத்தால் மனமிறங்கிய சிவபெருமான், சூரபத்மா, உன் தவத்தில் நான் மனம் மகிழ்ந்து விட்டேன். நீ என்ன வரம் கேட்டாலும் நான் தருகின்றேன் என்றார். சூரபத்மனோ இத்தருணத்தை பயன்படுத்தி கொண்டார். அண்டங்களை அடக்கியாளும் வலிமையும் எவரையும் அடக்கியாளும் பாசுபராதத்தையும் எனக்கு தாருங்கள். யுகங்களை கடந்து வாழும் மரணமற்ற சாகாவரமும் எனக்கு தாருங்கள் என்றார். சூரபத்மா, பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருந்தே ஆகும். இதை எவராலும் தடுக்க இயலாது. ஆதலால் உனக்கு அண்டங்களை அடக்கியாளும் வலிமையும் எவரையும் அடக்கியாலும் பாசுராதத்தையும் உனக்கு நான் தருகின்றேன். ஆனால் இவ்வாயுதத்தை ஒரு முறை மட்டுமே நீ பயன்படுத்த வேண்டும். நான் கொடுக்கும் வரங்களை நீங்கள் நீதியின் வழியில் சென்றே பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுரை கூறி பாசுபராதத்தை சூரபத்மனுக்கு அளித்தார் சிவபெருமான். சிவபெருமான் அளித்த அறிவுரையும் மீறி அசுரர்கள் தேவர்களையும் உலகத்தையும் அழிக்க புறப்பட்டார்கள். எல்லா ஜீவராசிகளையும் வெட்டி வீழ்த்தினார்கள். தேவர்களோ அசுரர்களுக்கு பயந்து சிவபெருமானிடம் சரணடைய சென்றார்கள். தேவேந்திரன் மனைவி இந்திராணியை கூட விட்டு வைக்கவில்லை அஜமுகி. அஜமுகியோ இந்திராணியை சந்தித்து, என் அண்ணனுக்கு நீ மனைவியாக வேண்டும். உன் அழகில் என் அண்ணன் மயங்கி விட்டார். ஆகவே என்னுடன் வா என்று தரதரவென்று இழுத்துச் சென்றார். இந்திராணியோ சிவபெருமானே என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறிக்கொண்டே சென்றார். இந்திராணியின் அழுக்குரலை கேட்ட சிவபெருமான் மகாகாலனை அனுப்பினார். இந்திராணியை தரதரவென்று இழுத்துச் சென்ற அஜமுகியை தடுத்து நிறுத்தினார் மகாகாலன். உடனே கோபமடைந்த அஜமுகி, யார் நீ என்று கேட்கவே, இந்திராணியை விட்டுவிடு, இல்லை என்றால் உன் உயிரையே நான் எடுத்து விடுவேன் என்றான் மகாகாலன். என்னையே தடுத்து நிறுத்தி விடுவாயா என்று கூறிய அஜமுகி உடனே ஆயுதத்தை கையில் ஏந்தி மகாகாலனை வெட்ட துணிந்தார். உடனே மகாகாலனோ அஜமுகியின் கைகளை வெட்டி வீழ்த்தினார். இரண்டு கைகளையும் இழந்த அஜமுகியோ தன் அண்ணனிடம் சரணடைந்தார். இரண்டு கைகளையும் இழந்த தன் தங்கையின் இந்த நிலைமையைக் கண்ட சூரபத்மனோ கடுந்த ஆக்ரோஷம் கோபம் அடைந்து, இந்த நிலைமைக்கு காரணம் யார் என்று கேட்டார். உடனே இந்திராணிதான் என்று கூறி அஜமுகி மயங்கி விழுந்து விட்டார். உடனே சூரபத்மன் தன் தம்பிகளுடனும் போர் வீரர்களுடனும் இந்திரலோகத்திற்கு போர் தொடுக்க சென்றார். சூரபத்மனும் போர் வீரர்களும் அமரலோகத்தை நெருங்கும் பொழுது இந்திராணியும் ஜெயேந்திரனும் அதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து கண்டு நடுங்கவே இந்திரனோ, நீங்கள் இருவரும் பயப்பட தேவையில்லை, நாம் மூவரும் கைலாயம் செல்வோம், சிவபெருமானை சரணடைவோம் என்றார். அப்பொழுது ஜெயேந்திரன் ஒரு யுக்தி ஒன்றை கையாண்டார். நீங்கள் இருவரும் மட்டும் கைலாயம் செல்லுங்கள், நான் இவர்களிடம் போர் தொடுக்கின்றேன். அப்பொழுது உங்களை அவர்கள் நெருங்க மாட்டார்கள். நீங்கள் கைலாயம் அடைந்து சிவபெருமானிடம் சரணடையுங்கள் என்றார். தன் தாயின் பாதுகாப்பிற்காக போர் தொடுக்க தயாரானார் ஜெயேந்திரன். உடனே சூரபத்மனோ ஜெயேந்திரனை கைது செய்து, உன் தாயும் தந்தையும் எங்குள்ளார்கள் என்று கூறி அவரை கொடுமை செய்ய ஆரம்பித்தார்கள். தருணத்தில் அசுரன் ஒருவன் சூரபத்மனிடம் தோன்றி, இந்திரனும் இந்திராணியும் கைலாயத்தில் உள்ளார்கள் என்று கூறினார். உடனே கோபமடைந்த சூரபத்மனோ கைலாயம் புறப்பட தயாரானார். கைலாயத்திற்கு போர் தொடுக்க சென்ற சூரபத்மனை தடுத்து நிறுத்தினார் சுக்கிராச்சாரியார். சூரபத்மா, அண்டங்களை அடக்கியாலும் சிவபெருமான் மீது போர் தொடுப்பது மிக பெரிய தவறு. நீ இத்தருணத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். உன் தாயின் எண்ணமும் அதுதான். ஆகையால் நான் உன்னை தடுக்கவே வந்தேன் என்றார். கோபமடைந்த சூரபத்மனோ, என் தங்கை அஜமுகியின் கைகளை வெட்டி வீழ்த்தியது சிவபெருமான். சிவபெருமான் மீது என்னால் இப்பொழுது போர் தொடுக்க முடியாவிட்டாலும் அவருக்கு எச்சரிக்கை விடுப்பேன் என்று எச்சரிக்கை விடுத்தார் சூரபத்மன். எச்சரிக்கை விடுத்ததோடு மட்டுமல்லாமல் தேவலோகத்தையே தீக்கரையாக்கினான் சூரபத்மன். இதை கண்ட சிவபெருமான் கடுந்த கோபம் அடைந்தார். அப்பொழுது சிவபெருமான் அனைவரையும் அழைத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அசுரர்களின் அசுரத்தனம் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. அவர்களை அழிக்க சிவ அம்சம் கொண்ட அவதாரம் ஒன்று உருவாகப் போகின்றது என்று கூறினார். பார்வதி தேவியோ மிக்க மகிழ்ச்சி அடைந்தாள். நாம் கர்ப்பம் தரிக்கப் போகின்றோம் என்ற சந்தோஷத்தில் ஆனந்தமாக உரையாடிக் கொண்டிருந்தார். பார்வதி தேவியின் இந்த ஆனந்தத்தை கண்ட சிவபெருமான் மனம் கலங்கி போனார். அவருக்கு மட்டுமே தெரியும் பார்வதி தேவியின் கர்ப்பவாசம் இல்லாமல் சிவ அம்சம் நடக்கப் போகின்றது என்று. சூரபத்மனோ அஜமுகியின் கைகளை இணைப்பதற்காக பூஜை ஒன்றை ஏற்பாடு செய்தார். அப்பூஜையில் சுக்கிராச்சாரியார் இன்னும் வரவில்லை என்று ஆக்ரோஷம் அடைந்தார். அப்பொழுது சுக்கிராச்சாரியாரோ வந்துவிட்டார். சுக்கிராச்சாரியார் மிகுந்த கோபம் அடைந்தார். யாரை கேட்டு அஜமுகியின் கைகளை இணைப்பதற்கு வேள்வி ஒன்றை நடத்துகின்றாய்? என்னை அழைக்கவும் இல்லை, ஆனால் நான் வரவில்லை என்று கோபமடைகின்றாய். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்றார் சுக்கிராச்சாரியர். குருவே, என் தங்கையின் இரண்டு கைகளையும் இழந்து முண்டமாக இருப்பது உங்கள் மனம் இறங்கவில்லையா? அவள் இன்னும் முண்டமாக இருக்க வேண்டுமா என்றான் சூரபத்மன். சூரபத்மா, நீ செய்தது மிக சிறிய தவறு அல்லவே. அப்பாவி மக்களை கொன்று குவித்தாய், முனிவர்களை தீக்கிரையாக்கினாய், கர்ப்பிணி பெண்களை சூறையாடினாய். இந்த தவறு மட்டுமல்லாமல் தேவர்களை கொன்று குவித்ததோடு அமரலோகத்தையே தீக்கிரையாக்கி. இதை அனைத்தையும் கண்ட சிவபெருமான் மிகுந்த கோபமடைந்து உங்களை அழிக்கும் சிவ அம்சம் தோன்றப் போகின்றது என்று அறிக்கையை வெளியிட்டுள்ளார். சிவபெருமானின் இந்த அறிக்கையை கேட்ட தாரகாசுரனுக்கு மிகுந்த கோபம். சிவபெருமான் கபட நாடகம் நடத்துகின்றார். அவருடைய சிவபக்தர்களை அழிக்க அவரே ஒரு குழந்தையை உருவாக்குவாரா? அப்படி உருவாக்கினால் நானே கொன்று குவிப்பேன் என்று சவால் ஒன்றை விட்டார். மூன்று பேரும் கோபம் அடைந்து தலகணம் புரியாமல் ஆடினார்கள். அப்பொழுது சுக் சுக்கிராச்சாரியார், நான் சொல்வதின் அர்த்தம் இப்பொழுது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் அனுபவிக்கும் போது உங்களுக்கு அது புரியும் என்று அந்த இடத்திலிருந்து சென்று விட்டார். அடுத்த காணொலியில் நாம் காண இருப்பது அனைவரும் எதிர்நோக்கி கொண்டிருக்கும் சிவாம்சம் பொருந்திய புதல்வனைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். பிறப்பு ஆரம்பம்.